Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? என்னை வணங்குவதினால்தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை என்று என்னிடம் இருந்து உன்னை பிரிக்க பார்க்கிறார்கள். சிலருக்குத்தான் தெய்வங்கள் ஒத்து வரும், சில தெய்வங்கள் சிலவற்றுக்கு ஒத்து வராது. உனக்கு சாய் ஒத்து வரவில்லையோ என்று சொல்கின்றார்களா? என்னால் தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனையும் வருகிறது என்று சொல்லி உன்னையும் என்னையும் பிரிக்க பார்க்கின்றார்களா? ஒரு குழந்தை தன் தந்தை இந்த பிரச்சனை தான் உருவாக்குவாரா? என் தங்கத்திற்கு நான் எல்லா உறவாக இருக்கின்றேன், தந்தையாகவும் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நான் கெடுக்க எந்த விதத்தில் நான் முயற்சி செய்வேன்? உன் வாழ்க்கையை சரி செய்யத்தானே நானும் உன்னுடன் சேர்ந்து பலமாக போராடி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கர்மா ஆனது மிக சக்தியாக இருக்கிறது. அந்த சக்தியை போக்கத்தானே நானும் படிப்படியாக உன்னுடைய கர்மாவை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். பலர் பலவிதமாக பேசலாம், ஆனால் என் குழந்தையின் மனதில் என்ன இருக்கிறது என்பது மட்டும்தான் என்னுடைய முழு கவலையே. நீ என்னை எப்பொழுதும் நல்ல விதமாகத்தான் யோசிக்கின்றாய். யாராவது பிரித்து விடுவார்களோ என்று நினைத்து பயப்பட வேண்டாம். நீ எந்த ஒரு தப்பான எண்ணமோ உன் மனதுக்குள் வராது என்பது இந்த தகப்பனுக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கைக்குத்தான் நான் எவ்வளவு முக்கியம் என்பதும் உனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் சீக்கிரத்தில் முடிவுக்கு வரும். என்னால் தான் இவ்வளவு பிரச்சனை, என்னை வணங்கியதால் தான் இவ்வளவு பிரச்சனை என்று நீயே நினைத்தால்தான் நான் என்ன செய்ய முடியும்? நீ நினைக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். மற்றவர்கள் சொல்வார்கள், சாய் என்ன செய்தார், மீண்டும் மீண்டும் ஏன் அவரை வணங்குகிறேன்? பல முறை உன்னை திசை திருப்பலாம், ஆனால் நீ எப்பொழுதும் என் மீது இருக்கும் நம்பிக்கையையும் பொறுமையும் கைவிட்டு விடாதே. உன்னுடைய நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் நான் எப்பொழுதுமே உன் அருகில் இருப்பேன். சத்தியம் செய்து தருகின்றேன். இப்பொழுது இருக்கும் இந்த வாழ்க்கையை முழுதாக உன்னிடம் இருந்து எடுத்துவிட்டு ஒரு புதிதான இன்பம் நிறைந்த ஐஸ்வர்யங்களுடன் மன நிம்மதியுடனும் இருக்கும் நான் கண்டிப்பாக தருவேன். உன்னுடைய தலைமுறை மேலும் மேலும் சந்தோஷமாக இருக்கும். உன்னுடைய எதிர்காலத்திற்கும் உன் குடும்பத்திற்கும் நான் பொறுப்பு. எந்த ஒரு நேரமும் கைவிட மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்காமல் என் மீது இருக்கும் நம்பிக்கையை முழுமையாக வைத்து சந்தோஷமாக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நான் சரி செய்து விட்டேன். நீ அதை இன்னும் சில நாட்களில் உணர்வாய். தைரியமாக எப்பொழுதுமே என் கூடவே இரு. உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி.